மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, சதயம் நட்சத்திரம். சுபர் பார்வை நல்லது, அசுபர் பார்வை கெட்டது. ஒட்டுமொத்தமாக நாம் சொல்லுகின்ற ஒரு வார்த்தை இது. சற்று யோசித்து இந்த சுபர் அசுபர் ஆளாளுக்கு ஜாதகத்துக்கு ஜாதகம் மாறுபடுமே. மீன லக்கணத்துக்காரருக்கு சுக்கிரன் அசுபன் அஷ்டமாதிபதி, மற்றவர்களுக்கு சுபன். அவனை மீன லக்கணத்துக்காரர்கள் சுபன் என்று எடுத்துக்கொள்வதா அசுபன் என்று எடுத்துக்கொள்வதா? அவரது பார்வையை சுப பார்வை என்று எடுத்துக்கொள்வதா அசுப பார்வை என்று எடுத்துக்கொள்வதா? மகர லக்கணத்துக்கு விரையாதிபதி மூன்று பனிரெண்டுக்கு உடையவன் குரு, பனிரெண்டாம் இடம் விரய விரயஸ்தானம். இப்போது குருவின் பார்வையால் நன்மை நடக்குமா தீமை நடக்குமா மகர லக்கணத்துக்காரர்களுக்கு? இது ஒரு பெரும் குழப்பம் பலரிடம் இருக்கிறது. ஒரு நேரத்தில் இப்படி பலன் தெரிகிறது, ஒரு நேரத்தில் வேறொரு பலன் தெரிகிறது. தவியாய் தவிக்கின்றார்கள் பலர். அதற்குண்டான விடை இன்று பார்ப்போம். ஒவ்வொரு லக்கணத்துக்கு அஷ்டமாதிபதி யாராக இருந்தாலும் பாவிதான், விரையாதிபதி யாராக இருந்தாலும் பாவிதான். ஒரு ஸ்லோகமே இருக்கிறது, ஐந்து ஒன்பதுக்கு உடையவர் என்னதான் பாவி என்றாலும் மிஞ்சு பலன் தருவர் வருகிறது ஒரு சூத்திரத்தில். ஆக ஒரு சில இடங்களில் ஒரு சில நேரங்களில் அவர்கள் பாவர்களாக இருந்தாலும் ஆதிபத்திய கணக்குப்படி நல்லவர்களாக இருந்தால் நன்மை நடக்கும், இது உண்மை. ஆனால் நாம் பார்க்க இருப்பது நம்மிடையே ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தியது சுபர் பார்வை அசுபர் பார்வை. அந்த இடக்கணக்கு அல்ல, ஆதிபத்திய கணக்கு அல்ல. இது எப்படி?
குரு சுக்கிரன், ஒருவருக்கு மீன லக்கணம், ஒருவருக்கு மகர லக்கணம். இந்த மகர லக்கணத்துக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். கல்வியை கெடுப்பாரா, கல்வியை கொடுப்பாரா? அவரை சுபராக எடுப்பதா அசுபராக எடுப்பதா? சுபராகத்தான் எடுக்க வேண்டும். பார்வையை பொறுத்த மட்டில் இயல்பான அவர்கள் குணம் என்னவோ அதுதான் பேசும். தென்றல் சுடாது, அக்னி நட்சத்திரம் குளிரை கொடுக்காது. ஆக ஒரு சுபர் கெட்டவரோ நல்லவரோ அந்த ஜாதகத்திற்கு அவரது பார்வை நன்மையைத்தான் செய்யும், தீமையை செய்யாது. வேறு சில கட்டங்கள் உண்டு. அந்த வீடு, அந்த ஆதிபத்தியம், தொழில் இவைகளில் அமர்ந்தால் சோதனையை கொடுப்பார். ஆனால் பார்வையால் சுவர் நன்மையை மட்டுமே செய்வார். ஏனென்றால் அவர் தென்றல் போல, தென்றல் சுடாது. சரி, அசுபர் அந்த ஜாதகத்தில் அவர் நல்லவர், அவருடைய திசை, அவர் இருக்கும் இடம், இதில் சற்று பலன்கள் மாறுபடும். சிம்ம லக்கணத்திற்கு கடக லக்கணத்திற்கு செவ்வாய் நன்மையைத்தானே செய்கிறான், மாறுபடும். ஆனால் பார்வை நெருப்பின் குணம் சுடுவது, சுட்டே தீரும். அசுபர் பார்வை எந்த இடத்தில் இருந்தாலும், அவர் என்ன ஆதிபத்தியம் பெற்றிருந்தாலும், திசையில் நல்லபடியாக செய்தாலும் பார்வையால் கெடுதலை கொடுக்கத்தான் செய்வார். அதேபோல் சுப கிரகங்கள் குரு, சுக்கிரன், புதன் இவர்கள் கெட்ட ஆதிபத்தியமாக இருந்து அவருடைய திசையில் கெட்டதே செய்ததாக இருந்தாலும் பார்க்கும் பார்வையால் பார்த்த இடத்தை விருத்தியாக்குவார், நன்மையை செய்வார். இதில் உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம். இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள். இன்று நீங்கள் பட இருக்கும் கஷ்டமும் சாதாரண கஷ்டமல்ல. உழைப்பும் அதிகம், பெறுகின்ற ஊதியமும் அதிகம்.
ரிஷபராசி அன்பர்களே, இன்று உங்களது கணிப்பு சற்றே பிசகுகின்றது. எப்போதுமே ஓரளவு சனியாக எதையுமே கணிக்கும் நீங்கள் இன்று யானைக்கும் அடிசறுக்கும் என்பது போல் சற்றே தவறுகின்ற வாய்ப்பு இருக்கிறது, கவனம். மிதுன ராசி அன்பர்களே, இருக்கும் இடத்தில் உயர்ந்த பெயரினை நீங்கள் எடுக்கும் நாள் இந்த நாள். ஒரு செயல் செய்வீர்கள். நீங்கள் செய்த அந்த செயலை போல் சுற்றி இருப்பவர்கள் யாரும் அதை செய்ய முடியாது. அந்த அளவுக்கு சிறப்பாக செய்து நல்ல பெயரை எடுப்பீர்கள். கடகராசி அன்பர்களே, உங்களது ஒரு புது முயற்சி நல்ல வெற்றியை கொடுக்கிறது. ஆரம்பத்தில் கரித்து கொட்டியவர்கள் செயலுக்கு பின், நீங்கள் அடையும் வெற்றிக்கு பின் உங்களை புகழ்வார்கள். சிம்ம ராசி அன்பர்களே, வர இருந்த ஒரு நன்மையை உங்களது பேச்சால் இன்று கெடுத்துக் கொள்வீர்கள் என்று காட்டுகிறது. வெண்ணெய் திரண்டு வரும்போது தாலி உடைந்தார் போல் என்ற பழமொழிக்கு ஏற்ப கடைசி நேரத்தில் நீங்கள் உச்சரிக்கும் ஒரு வார்த்தையால் எல்லாம் கெட்டுப் போவதற்கு இன்று வாய்ப்பு உண்டு, கவனம். கன்னிராசி அன்பர்களே, ஒரு வெற்றி வீரனாக இன்று நீங்கள் பவனி வருவீர்கள். இன்று நீங்கள் சந்திக்கும் தடைகள் ஏராளம். அத்தனையையும் நீங்கள் தாண்டுவீர்கள், வெற்றி கொள்வீர்கள். இன்று நீங்கள் அடைய இருக்கும் வெற்றி மகத்தான வெற்றி. துலாம் ராசி அன்பர்களே, ஒரு விசேஷ மதிப்பு இன்று நீங்கள் அடைய இருக்கும் மதிப்பு. நாளைய தினம் இந்த இடத்தை அலங்கரிப்பவர், நாளைய தினம் இதை நன்றாக செய்பவர் இவர்தான் என்று உங்களை சம்பந்தப்பட்டவர்கள் பெரிதும் நம்பக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்று உருவாகும். நீங்கள் உருவாக்குவீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, செய்ய வேண்டிய செயலை முறைப்படி செய்து அடைய வேண்டிய உச்சகட்ட லாபத்தை நீங்கள் பெறுவதாக காட்டுகிறது இந்த நாள். நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது ஒரு முயற்சி பாராட்டுக்குரிய முயற்சி. பல முறை நாம் செய்கிறோம். உதாரணத்திற்கு கிரிக்கெட் விளையாட்டு, ஒரு ஓவர் ஆறு பால், நாலு சிக்ஸர் அடிக்கிறார் ஒருவர், ஒருவர் மூன்று சிக்ஸர் அடிக்கிறார், பாராட்டு பெறுகிறார். ஆனால் நீங்கள் ஆறு சிக்ஸர்கள் அடிப்பீர்கள். அந்த அளவுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் முயற்சி வெல்லும் நாள். மகர ராசி அன்பர்களே, சரியான பேச்சு வெற்றியை கொடுக்கும், சரியில்லாத பேச்சு வெற்றியை கெடுக்கும் என்பதற்கு இன்று நீங்கள் ஒரு உதாரணம். சரியில்லாத ஒரு பேச்சை பேசி முடிய வேண்டிய ஒரு காரியத்தை நீங்கள் கெடுத்துக் கொள்வதாக காட்டுகிறது. மிக மிக கவனம் தேவை. கும்பராசி அன்பர்களே, தனித்து உயர்ந்து நிற்பீர்கள். உங்கள் பேச்சாகட்டும் அணுகுமுறையாகட்டும், அதாவது மரியாதை கொடுத்து ஒரு அணுகுமுறை, அந்த அணுகுமுறையாகட்டும் மிக மிக நன்றாக இருக்கிறது. இந்த நாள் நீங்கள் வெற்றி பெறும் நாள். மீனராசி அன்பர்களே, சில நேரங்களில் உங்களது கணிப்பு மற்றவர்களுடைய கணிப்புக்கு மாறுபட்டதாக இருக்கும். ஆனால் அதுதான் நடக்கும். அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் இருக்கிறது. உங்கள் கணிப்பு சரியான கணிப்பாக இருக்கும். அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து.